Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டன் வீடியோ தாங்க. கார்டன் வீடியோ போட்டு கொஞ்ச நாள் ஆகிடுச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் வந்து நம்ம வந்து செடிகள்லாம் வைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரி நாற்று. கத்திரி நாற்று வந்து நான் வந்து ஒரு இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா முள் கத்திரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பக்கெட்டில் வந்து விதை போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். இந்த கத்திரி வந்து பார்த்திங்கன்னா நீல கலர் குண்டு கத்திரிக்காய். இந்த கத்திரி நாற்று பார்த்திங்கன்னா நான் வந்து நாற்றுக்கு வந்து விதையெல்லாம் எதுவுமே நான் வாங்கலை. நம்ம வந்து லாஸ்ட் இயர் வந்து நம்ம வீட்டில் இருந்த செடியில் பழம் பழுக்க விட்டு அந்த பழத்தை வந்து எடுத்து தான் நாற்று விட்டுருக்கேன். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்து செடி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு வாங்குகிற கத்திரிக்காய் நல்லா பழுத்திருந்தாலே அந்த கத்திரிக்காவை இது மாதிரி ஒரு க்ரோ பேக்கில் நீங்கள் விதை பிழிஞ்சு விட்டு வச்சிங்கனாவே சூப்பராக வந்து வந்துடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காவும் சரி, அதே மாதிரி மிளகாய் செடியும் சரி, நம்ம வந்து வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகாய் சமைச்சு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அந்த டப்பாவில் கண்டிப்பாக மிளகாயெல்லாம் வந்து விதைகள் இருக்கும். அந்த விதைகள் எடுத்து போட்டாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விதை மிளகாய் செடியும் கிடச்சிரும். இந்த வருஷம் பாருங்கள், நல்லா கத்திரி நாற்று சூப்பராக வந்திருக்கு. இவ்வளோ செடிகளும் எங்ககிட்ட வந்து வைக்கிற அளவுக்குலாம் இடம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2-3 பேருக்கு கொடுத்துருவோம். எங்கள் சொந்தக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆளுக்கு 2 செடி 3 செடி இது மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எங்களுக்கு ஒரு 4-5 செடி தான் வீட்டு யூஸ்க்கு வச்சுக்குவோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 செடி கத்திரி செடி இருந்தாலே போதுங்க. அந்த வாரம் ஃபுல்லாக காய் அறுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து காய்கள் நிறைய வைக்கும். நம்ம வந்து பெருசாக வந்து உரமோ எதுவும் போட மாட்டோம். எருவு மட்டும், மக்கின எருவு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வைப்போம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் கொடுக்கும். இப்போ இந்த செடிகள்லாம் வந்து அடுத்த மாதம் இன்னொரு ஒரு வாரம் கழித்து நம்ம வந்து இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், நாற்று வந்து சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்காய் பழம் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து செடி வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இது மாதிரி சின்னதாக ஒரு க்ரோ பேக்கை போட்டு விதைகள் வந்து நாற்று விட்டு பாருங்கள். சூப்பராக வந்துடும். Thank you friends.